சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்களே மக்களே. நம்ம சும்மா இருந்த கனியக்காவை போயிட்டு நம்ம விஜே பார்வதி வேற லெவல்ல சொரிஞ்சு விட்டு கனியக்கா சும்மா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, வச்சு நொறுங்க மூஞ்சிக்கு நேராவே கழுவி ஊத்திட்டாங்க. நொறுங்க கேட்கற கேள்வியில அப்படியே விஜே பார்வதி பட்டக்கு பட்டக்குன்னு முழிக்குது. லைக் ஒன்று தட்டி விடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அடிச்சு விடுங்க மக்களே. என்ன டாபிக்னு கேட்டீங்கன்னா, நம்ம VJ Parvathi luxury house deluxe super deluxe ஹவுஸுக்குள்ள போனதுல இருந்து கிச்சன் ரூம்ல போய் லாப்ட்ல ஏறி உட்கார்றது, ஏன் இங்க நான் வரக்கூடாதா உட்காரக்கூடாதா, ஏமா இறங்குமா அப்படின்னு கனியக்கா வளருதுன்னா அப்படிலாம் இறங்க முடியாது, என்ன நான் வரக்கூடாதா நான் உட்காரக்கூடாதா அப்படி இப்படின்னு அராத்து பண்ணிட்டு இருக்குது. அப்படியே பயங்கர சூடாயிட்டாங்க கனியக்கா. சூடானது மட்டும் இல்லைங்க, மூஞ்சிக்கு நேரா வச்சு நீ எல்லாம் நீ தான் அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல நீ பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு ஓவரா பண்ணிட்டு இருக்கிற, உன்னெல்லாம் கேட்கறதே வேஸ்ட், உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். அது மட்டும் இல்லாம அடிச்சாங்க பாரு, உங்ககிட்டலாம் பேசிட்டு இருக்கிறது ஒண்ணு, செவுத்துக்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறது ஒண்ணு, நீ எல்லாம் வந்து என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டேன், நீ இப்படியே தான் பேசிட்டே இருப்ப அப்படி. இந்த விஜே பார்வதிக்கா கண்டென்ட் கொடுக்குறேங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா லைக்கு ஷேரு இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து போயிட்டு இருக்குன்னா விஜய் பார்வதி அக்கா கண்டென்ட் தான். என்ன இருந்தாலும் உள்ள கன்னியக்கா மாதிரி ஆள்லாம் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விஜய் பார்வதி எல்லாம் கொஞ்சம் அப்படியே கம்முன்னு இருக்கணும், கப்பு சுப்புன்னு. நம்ம பாத்தீங்கன்னா வாயான வாய் பேசி நொறுங்க வாங்கி கட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனால கனியக்கா செம்ம சூடாகி விஜய் பார்வதியை மூஞ்சிக்கு நேரு கேட்குறாங்க, எல்லாம் என்ன ரகன்னு தெரில, உனக்கெல்லாம் சொன்னா புரியுமான்னு தெரில, உனக்கெல்லாம் புரிய வைக்கிறது ஒன்று, எங்கே போய் நம்ம தலையில அடிச்சுக்க, உங்ககிட்டலாம் பேசிட்டு இருந்தா உனக்கு எந்த காலத்துலையும் புரியாது. அதான் சொன்ன பேர், உங்ககிட்ட பேசுறது ஒன்று செவுத்துக்கிட்ட பேசுறது ஒன்றுன்னு சொல்லி இந்த வீடியோல பயங்கரமா செஞ்சு விட்டாங்க மக்களே. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.